அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாபந்தர்ஷினி. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் கேள்வி. குறள் எண் 411. குறள்: செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. விளக்கம்: காதால் கேட்டு பெறும் அறிவு செல்வம் மற்றைய செல்வங்களை விட மிக மிக சிறந்தது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஜிதா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். தினம் ஒரு தகவல். விடுகதை. நடக்க முடியாது, ஆனால் நகராமல் இருக்காது. அது என்ன? விடை கடிகாரம். வட்ட வட்ட சிமிலியில் இட்ட எல்லா குட்டி பாம்பு. அது என்ன? விடை இடியாப்பம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இசை சுஸ்மிதா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. எனவே தோல்வியைக் கண்டு துவளமாட்டேன். கோபம் என் அறிவை மயக்கும். எனவே கோபப்பட மாட்டேன். நன்றி.